தங்கத்திலே பூவிழைத்து செல்லமாய் வந்துதித்த சேர நாட்டு முத்தேனோ. இப்படி பாடி இப்படி உங்களுக்கே தூக்கம் வருதா?
எம்மா, நான் தூங்கலம்மா. கிராமத்துல என் பாட்டியின் தாலாட்ட நினைச்சு ஏங்குறேன்.
ஆனா நகரத்துல குழந்தைய தொட்டில்ல போட்டு போன் போட்டு கொடுத்துட்றாங்கய்யா. அந்த குழந்தையும் போன்ல தாலாட்டு கேட்டுட்டே தூங்குதையா. கூகுள்ல தாலாட்டு பாடல் போடலாம், கேம் விளையாடலாம் என்று எதிரணி கூறியது வியப்பா இருக்குங்க. பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிர்வாகம் ஒருபோதும் கைபேசி பயன்படுத்தக்கூடாதுன்னு ஏன் சொல்றாங்க? அப்போதெல்லாம் வகுப்பறையில கல்வி கற்கும் நேரமும் ஆசிரியர் நடத்தும் பாடத்தை கவனிக்கத்துடன் 45 நிமிடமாக இருந்தது. ஆனா இப்போ திறன் பேசிய பார்த்து பார்த்து வெறும் 7 நிமிடமாக குறைந்துள்ளது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அதே போலதான் அப்போவெல்லாம் மாட்டு வண்டியில போற சுகமே தனிதாங்க. மாடு ரெண்டு மயில விட்டு மணிக ரெண்டு திருநெல்வேலி, மணிக ரெண்டு திருநெல்வேலி, கொம்பு ரெண்டு கும்பகோணம், தக்கு முக்கு திக்கு தாளம் போடு, தக்கு முக்கு திக்கு தாளம். அங்கே இருக்கிற ரோட்டு வழி போகுதடி மாட்டு வண்டி, போகுதடி மாட்டு வண்டி, வண்டி கட்டி மாடு பூட்டி கோபுரம் போல் கூண்டு கட்டி, கோபுரம் போல் கூண்டு கட்டி என்னை கூட்டி போனா ஆகாதையோ, தக்குமுக்கு திக்கு தாளம் போடு, தக்குமுக்கு திக்கு தாளம். இப்படி பாடிட்டு போனா கூட சரியான இடத்துக்கு சரியான நேரத்துல போய் சேர முடியும். ஆனா நகரத்துல 2 wheeler, 4 wheeler, Google map போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு போனா எங்கெங்க போய் சேர முடியும்? நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. அதே போலதாங்க அப்போல்லாம் நாங்க கூட்டு குடும்பமாக தான் இருந்தோம். அப்பா மடியில் படுத்திருந்தேன் மடிக்கணினி வரும் வரை, அம்மாவின் கையை பிடித்து நடந்தேன் கைபேசி வரும் வரை, தம்பி தங்கைகளுடன் விளையாடினேன் வீடியோ கேம் வரும் வரை. ஆனா இப்போ எங்கங்க கூட்டு குடும்பத்தை பார்க்க முடியுது? எல்லாம் தனித்தனி குடும்பமாக தானே இருக்காங்க. அதே போலதான் எதிரணி சொன்னாங்க, களிமண்ல விநாயகர் செஞ்சு போட்டா ஆத்துல இருக்க மண்ணரிப்பை தவிர்க்கலாம்னு. இப்போ எங்கங்க களிமண்ல விநாயகர் இருக்கு? எல்லாம் சிமெண்ட், மாவு, அது இதுன்னு கெமிக்கல் தானே விநாயகரா செய்யறாங்க. அதை ஆத்துல போட்டா மண்ணரிப்பை தவிர்க்க முடியாதுங்க. அதுல இருக்க தண்ணி தான் பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம அதுல இருக்க மீன்களும் இறந்து போகும். இதெல்லாம் சிந்தனையில வைத்து நடுவர் நல்லதொரு தீர்ப்பை வழங்குவார் என்று கூறி பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அருமை, அருமை. அன்றைய கலாச்சாரம் என்னும் தலைப்பில் எங்கள் அணியாளர்கள் தங்கள் வாதங்களை முன்வைத்துள்ளார்கள். இறுதியாக இதற்கு பதில் சொல்ல வாராங்க கிருத்திக் சாய். வாங்க கிருத்திக் சாய்.
பழத்தினும் சுவையும் தேனின் இனிமையும் கலந்தது போல்தான் நம் தமிழ் மொழி. என் உயிரில் கலந்துள்ள என் தமிழ் தாயே, உன்னை நான் வணங்குகிறேன். இங்கு வந்துள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கங்களை கூறி எனது உரையை தொடங்குகிறேன். அன்பான அம்மாக்களே, அறிவான அப்பாக்களே, பேரறிவான ஆசிரியர்களே, நயமான நடுவரே, ஒரு கத்தி அம்மா கையில் கிடைத்தா காய்கறி நறுக்குவாங்க, கசாப்பு கடைக்காரர் கையில் கிடைத்தா கறி வெட்டுவாரு.
என்னப்பா ஆரம்பத்திலேயே கத்தி இழுக்கிற? ஏப்பா உனக்கு வேற பொருளே கிடைக்கலையா? இவர்கிட்ட இருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
அதுவே ஒரு கொலைகாரன் கையில் கிடைத்தா கொலை செய்வான். பொருள் ஒன்றுதான், அது இருக்கும் இடத்தை பொறுத்து பயன் மாறப்படுகிறது. அதே கத்தி ஒரு மருத்துவரிடம் கிடைத்தால் ஒரு உயிரை காப்பாற்றுவார் அல்லவா? அதே போல்தான் மாணவர்கள் கையில் இருக்கின்ற அறிவியல் தொழில்நுட்பம் என்பது மருத்துவர் கையில் இருக்கின்ற கத்தியை போன்றது. இது பாதுகாப்பானது மற்றும் பயன்பாடு மிகுந்தது. பெற்றோர்களே, எங்களை நம்புங்கள். ஒரு விலங்குக்கு அடிபட்டால் அனைத்து விலங்குகளும் ஒன்று கூடுகிறது. ஒரு காகத்திற்கு அடிபட்டால் அனைத்து காகமும் ஒன்று கூடுகிறது அல்லவா? அதே போல்தான் தமிழ்நாட்டில் தமிழன் யாராவதற்கு உதவி என்றால் அனைத்து தமிழர்களும் ஒன்று கூடுகிறார்கள். இந்தியாவில் யாராவதற்கு உதவி தேவைப்படுகிறது என்றால், ரத்தம் தேவைப்படுகிறது என்றால், ஊடகங்களில் போட்டவுடன் அடுத்த நொடியை ஷேர் பண்ணி உதவி கிடைக்க ஊடகங்கள் உதவுகின்றது அல்லவா? அதான் தமிழரின் பாரதிதாசன் கூறினார், காஷ்மீரில் ஒருவன் இருமினால் கன்னியாகுமரியிலிருந்து மருந்து கொண்டு போவான். பள்ளியில் மாணவன் ஒருவன் இருக்கின்றான். அவன் முதல் மதிப்பெண் பெறுபவன். ஆசிரியர் அம்மாணவனை அழைத்து சொன்னார், இதே போல் நீ பொது தேர்விலும் முதல் மதிப்பெண் பெற்றுவிட்டால் உனக்கு நான் ஒரு பரிசு வாங்கி கொடுக்கிறேன் என்றார். தேர்வுகளின் முடிவுகளும் வருகிறது. அம்மாணவன் ஆசிரியர் சொல்படியே முதல் மதிப்பெண்ணும் பெற்றுவிட்டான். ஆசிரியர் அம்மாணவனை அழைத்து, உனக்கு என்ன பொருள் வேண்டும், என்ன பரிசு வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு அம்மாணவன் கூறினான், எனக்கு 10,000 ரூபாய்க்கு ஒரு போன் வேணும் என்றான். ஆசிரியர் அம்மாணவன் கேட்ட போனையும் வாங்கி கொடுத்து விட்டு கேட்டார், இந்த போனை வைத்து நீ என்ன செய்ய முடியும்? அதற்கு அம்மாணவன் கூறினான், இந்த போனை வைத்து நான் பல கோடி புத்தகங்களை பார்க்கவும் முடியும், படிக்கவும் முடியும் என்றான். இது கைபேசி கிடைத்த வெற்றி மட்டுமில்லை, மாணவனுக்கு கிடைத்த பெரும் பொக்கிஷம். உண்மையாலே கொடுமையான விஷயம் என்றால் உறவினர் யாருக்கும் நம்ம தெரியவே இல்லை. வெளிநாட்டிற்கு சென்ற அப்பா, இராணுவத்திற்கு சென்ற அப்பா, இதுவா தன் அப்பா அப்படின்னு தன் குழந்தைகள் கிட்ட அம்மா கேட்குறாங்க. ஆனா அந்த குழந்தைகள் தன் அப்பாவை பார்க்க வீடியோ கால்கள் உதவுகின்றது அல்லவா? தன் குழந்தைகள் செய்யும் சிறு சிறு விஷயங்களையும் பனிமலையில் அமர்ந்து பார்க்க இந்த ஊடகங்கள் உதவும். அதனால் நடுவர் நல்லதொரு தீர்ப்பை வழங்குவார் என்று பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இரு அணியாளர்களும் தங்கள் வாதங்களை முன்வைத்துள்ளார்கள். இப்ப யாருக்குன்னு சொல்றது? ஏதாவது ஒரு தகவல் சொன்னா கோச்சு கொள்கிறாங்க. அம்மா கிட்ட போய் கேட்டா தெரியாது, அப்பா கிட்ட போய் கேட்டா தெரியாது. நாங்க யார்கிட்டங்க போய் கேட்கறது? கூகுள் ஆண்டி. கூகுள் கிட்ட போய் ஒரு விஷயத்த எத்தனை முறை கேட்டாலும் உடனே பதில் வருது. ஒரு நாளும் கோபமே அடையறது இல்ல. உண்மைதானே? நீங்களே சொல்லுங்க. பிறந்த குழந்தைக்கு பிரியாணி தர முடியுமா? பால் தருபவள் தான் தாய். அறிவு என்பது தாயிடமிருந்தோ தந்தையிடமிருந்தோ அல்லது ஆசிரியரிடமிருந்தோ வர வேண்டும். ஏதோ ஒரு அறிவியல் கூடத்திலிருந்து வரக்கூடாதுங்க. நம்ம பண்பாடு நாகரிகம் என்பது தொழில்நுட்பத்தோட சேர்ந்து வளர வேண்டும். தொழில்நுட்பம் மட்டும் வளரக்கூடாது. மண்மணம் வயல் வாசனையும் தென்னை மரத்துல இருந்து ஒரு தென்றல் காற்றும் அலைபேசியில வராது. வர வைக்க முடியுமா? நீங்களே யோசிச்சுக்கோங்க. பழமை அனுபவிக்க அலட்சியம் கூடாது. கிராமத்துல நம்ம பாட்டி கொடுக்கிற பழைய சாதமா, இங்க டவுன்ல நம்ம அம்மா கொடுக்கிற பாக்கெட் பிரியாணியா, எது நம்ம உடலுக்கு நல்லதுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. பாட்டியின் பழைய சாதம் தான் என் தீர்ப்பு என என் தீர்ப்பை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.